அத்தியாயம் 4. அங்கு மீதம் இருந்தவர்களையும் இன்டர்வியூ எடுத்துவிட்டு இன்டர்வியூ எடுக்க வந்தவர்கள் அவர்களிடம், ஓகே, இன்டர்வியூவில் கடைசி ரவுண்டு முடிஞ்சது. இதில் நாங்கள் 3 பேர் செலக்ட் பண்ணியிருக்கோம். அது சர்வேஷ், கங்கா மற்றும் அகிலன். இவங்க மட்டும் வெயிட் பண்ணுங்க, எங்களுக்கு 2 பேர் தான் வேணும், நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம். இப்போ 3 பேரும் போய் லஞ்சு சாப்பிட்டுட்டு வாங்க, மற்றவங்க கிளம்பலாம் என்று கூறினர். மற்றவர்கள் அங்கிருந்து கிளம்பினர். அந்த இடத்தில் சர்வேஷ், அகிலன் மற்றும் கங்கா மூவரும் நிற்க அகிலன் சர்வேஷிடம் வந்தான். ஹாய் சர்வேஷ், நம்ம சாப்பிட போகலாமா? போகலாம் என்றவனின் பார்வை கங்காவை திரும்பி பார்த்தது. அவளோ அவன் அவளை பார்ப்பதை பார்த்துவிட்டு திரும்பிக் கொண்டாள். வாங்க சர்வேஷ், போகலாம், பக்கத்தில் ஹோட்டல் இருக்கு என்றான் அகிலன். போகலாம் என்றவன் அவனோடு சென்றான். ஆனால் அவனது எண்ணம் கங்கா சாப்பிட வருகிறாளா என்றே பார்த்து கொண்டிருந்தது. வெளியே சென்ற இருவரும் அங்கு பக்கத்தில் இருந்த ஒரு ஹோட்டலின் உள்ளே சென்று அமர்ந்தனர். அந்த இடத்தில் அந்த ஒரு ஹோட்டல் தான் இருந்தது. கங்கா உணவருந்த வந்தால் நிச்சயம் அங்குதான் வந்தாக வேண்டும். ஆனால் அவள் வரவில்லை. அகிலன் சர்வேஷிடம் கேட்டான், ஆர்டர் பண்ணுவோமா சார்? ஏனோ சர்வேஷின் மனம் அங்கு லகிக்கவில்லை. அவனது மனம் கங்கா ஏன் வரவில்லை என்றே தேடியது. அகிலன் மீண்டும் அழைத்தான், சர்வேஷ். கண்டிப்பாக நம்ம 2 பேர் தான் செலக்ட் ஆவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா நாம தானே ஜென்ஸ், லேடிஸு ரொம்ப எடுக்க மாட்டாங்க, வேறு வழியே இல்லைன்னா தான் எடுப்பாங்க. அதனால நாம தான் செலக்ட் ஆவோம், அதுக்கு முன்னாடியே நாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவோம் என்று அகிலன் கூற சர்வேஷ் புன்னகைத்தான். சரி, ஆர்டர் பண்ணலாமா? ஒரு நிமிஷம் அகிலன், நான் இப்போ வந்துடுறேன் என்றவன் எழுந்து மீண்டும் இன்டர்வியூ ஹாலிற்கு சென்றான். அங்கு யாரும் இல்லாத அந்த இடத்தில் கங்கா மட்டும் தனியாக அமர்ந்திருந்தாள். அவள் அருகே சென்றான். திடீரென்று தன் அருகே வருபவனைக் கண்டு திகைத்து போனாள் கங்கா. ஹாய் என்றான். உள்ளுக்குள் சற்று தயக்கம் இருந்தாலும் தான் செய்வது ஒன்றும் தவறில்லையே என்ற எண்ணத்தில் அவளிடம் பேசத் தொடங்கினான். அவன் ஹாய் என்று கூறியதும் அவளும் சற்று தயங்கி தயங்கி ஹாய் என்றாள். சாப்பிட வரீங்களா? இல்லை இல்லை, எனக்கு பசிக்கல சார். வாங்க, மணி 4 ஆகுது, இப்போ வர சாப்பிடாம இருந்தா ஹெல்த் என்ன ஆகும்? வாங்க சேர்ந்து சாப்பிடலாம். இல்லை, நான் வரல, நீங்கள் சாப்பிடுங்க. ஏன் எங்கள் கூட சாப்பிட வரமாட்டீங்களா? அப்படியெல்லாம் இல்லை. அப்போ வாங்க. மீண்டும் மீண்டும் அவன் அழைக்க உண்மையை கூறினாள் கங்கா. இல்லை, நான் காசு எதுவும் கொண்டு வரல, நீங்கள் போய் சாப்பிடுங்க, நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன். அதன் பிறகுதான் அவனுக்கு புரிந்தது அவள் ஏன் சாப்பிட வரவில்லை என்பது. சரி வாங்க, நான் வாங்கி தரேன். ஐயோ வேண்டாம் சார், ப்ளீஸ் வேண்டாம்.
என்னடா யாரோ ஒருத்தன் நமக்கு தானாக வந்து வாங்கி தாரானேன்னு பார்க்குறீங்களா? அது எனக்கு உங்கள் பிரச்சனை புரியும். நானும் அப்பா இல்லாமல் வளர்ந்தவன் தான். என் அப்பா சின்ன வயசுலையே இறந்து போயிட்டாங்க. அதனால எனக்கு உங்கள் கஷ்டம் நஷ்டம் எல்லாம் புரியும். அதனால் வாங்க, நான் வாங்கி தரேன். இல்லை இருக்கட்டும் சார், பரவாயில்லை. கங்கா தயங்கினாள். இதை நான் சும்மா செய்கிறேன்னு நினைக்க வேண்டாம், கடனாக நினச்சிக்கோங்க, வாங்க என்றான். அதன் பிறகு கங்கா அங்கிருந்து எழுந்து அவனோடு சென்றாள். அவர்கள் எதிரில் வர சாப்பிட்டு முடித்துவிட்டு அகிலன் அவர்களின் முன் வந்தான். என்ன பாஸ், சாப்பிட போறீங்களா என்று கேட்க அந்த கேள்வியில் ஒரு கேலி இருந்தது. ஆனால் அவனது கேலி பேச்சை சர்வேஷ் மதிக்கவில்லை. ம் என்று மட்டும் கூறிவிட்டு அங்கிருந்து விறுவிறுவென்று சென்று விட்டான். அவனோடு சென்றாள் கங்கா. இருவரும் அந்த ஹோட்டலின் ஒரு டேபிளில் அமர்ந்தனர். வெயிட்டர் வந்து கேட்க 2 சாப்பாடு என்று ஆர்டர் செய்தான் சர்வேஷ். சாப்பாடும் பரிமாறப்பட்டது. Thanks என்றாள் கங்கா. பரவாயில்லை கங்கா என்று சற்று உரிமையாகவே அவளது பெயரை உச்சரித்தான். கங்கா அமைதியாக சாப்பிட ஆரம்பித்தாள். இந்த வேலை உங்களுக்கு ரொம்ப முக்கியமா கங்கா? ஆமாம் சார், எனக்கு வேற வழி இல்லை. இந்த வேலை கிடைச்சாதான் எங்களால் கொஞ்சம் நிம்மதியாக வாழ முடியும். ஆனால் கிடைக்குமான்னு தெரியலை. ஏன் அப்படி? ஏன்னா பெரும்பாலும் ஜென்ஸ்க்கு தான் கொடுப்பாங்களாம், லேடிஸ்க்கு கிடைக்காதுன்னு சொன்னாங்க. நீங்கள் இன்டர்வியூ நல்லா தானே பண்ணீங்க? நல்லா தான் சார் பண்ணேன். ஆனாலும் 2 பேர் ஜென்ஸ் இருக்கீங்களே. சரி, நான் இங்கேருந்து விலகிட்டா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குமா? கங்கா அதிர்ச்சி அடைந்தாள். நீங்கள் எதுக்கு விலக போகிறீங்க? ஏன்னா இந்த வேலை என்னை விட உங்களுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? ஆனால் அதுக்காக எதுக்கு சார் விலகணும் நீங்கள்? ஒருவேளை நீங்கள் எனக்கு ஃப்ரெண்டு ஆனால் நான் விலகிக்கிறேன். என்ன சொல்கிறீங்க? ஆமாம், நீங்கள் எனக்கு ஃப்ரெண்டு ஆனால் நான் நிஜமாகவே விலகிக்கிறேன். ஐயோ அதெல்லாம் வேண்டாம் சார், நாம் அங்கே போய் நிற்போம், அவங்க செலக்ட் பண்ணுறவங்கள செலக்ட் பண்ணட்டும். கங்கா, நான் விலகுனா தான் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வேலை கிடைக்கும். வேண்டாம் ப்ளீஸ், அதெல்லாம் தேவையில்லை. கடவுள் எனக்குன்னு எழுதியிருந்தா கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும். சரி சாப்பிடுங்க. இருவரும் சாப்பிட்டு முடித்தனர். சரி சார் வாங்க, டைம் ஆயிடுச்சு, நம்ம உள்ளே போகலாம். கங்கா அழைக்க, நீங்கள் முன்னாடி போங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, முடிச்சுட்டு வந்துடுறேன் என்று சொன்னான் சர்வேஷ். சரி டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்க என்று கூறி சென்றாள் கங்கா. அவள் உள்ளே செல்ல இன்டர்வியூக்காக அழைத்தனர். அகிலனும் கங்காவும் உள்ளே சென்றனர். அதுவரை சர்வேஷ் வரவில்லை. கங்காவின் கண்கள் அவனை தேடின. அங்கிருந்தவர் கேட்டார், சர்வேஷ் விலகிட்டாரு, நீங்கள் 2 பேரும் செலக்ட் ஆயிட்டீங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ் என்று கூற கங்கா மீண்டும் மீண்டும் அவனை தேடினாள்.